டைரக்டர் armurugadas இப்போ sivakarthikeyan நடிச்சிட்டு இருக்க SK23 அப்படின்ற படத்தை டிரெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இதை முடிச்ச உடனே பாலிவுட் ஆக்டரான சல்மான் கானோட ஆக்டிங்ல உருவாக இருக்கிற சிக்கந்தர் அப்படின்ற படத்தையும் டிரெக்ட் பண்ண போறாரு. அதுக்கான வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் ஏற்கனவே வந்ததுதான். இப்போ இந்த படத்தினுடைய ஆரம்ப கட்ட வேலைகள் வந்துட்டு நடந்துட்டு இருக்கு. இந்த படத்துல 2 ஹீரோயின் 3 வில்லன் நடிக்க போறாங்களாம். இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சோசியல் மீடியால இப்போ ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே இந்த படத்துல ஆக்ட்ரஸா ராஷ்மிகா மந்தனா நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்ட நிலைமையில இப்போ பாலிவுட் ஆக்ட்ரஸ் கரீனா கபூர் இந்த படத்துல சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே சல்மான் கான், கரீனா கபூர் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே தபாங் 2 அப்படின்னு ஒரு சில படங்கள்ல சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இப்போ 2 பேரும் மறுபடியும் ஒரே படத்துல நடிக்க போறாங்களா அப்படின்றது கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. இந்த படத்துல 3 மாஸ் வில்லன்கள் நடிக்க போறதாவும் அதுல ஒருத்தவங்க தமிழ் நடிகர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த படத்தினுடைய ஷூட்டிங் இன்னும் சில மாதங்கள்ல ஸ்டார்ட் ஆக இருக்க நிலைமையில தான் ரம்ஜான்ல இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க.